எங்கடா இருக்கியா செம்மர பாண்டி மகன்? உள்ளே போயிட்டானா நம்ம நரி மகன்? இந்த கூட்டத்தை உள்ளே வைக்க போல. ஹலோ நண்பா, நம்ம செம்மர பாண்டி மகன் முத முதலாக மேய்ச்சலுக்கு வந்துட்டு ஆக்சுவலி நேற்றே வர வேண்டியது வெள்ளிக்கிழமை, அதனால் நம்ம சனிக்கிழமை பார்த்தோம், வெள்ளிக்கிழமை பற்றக்கூடாது முத முதல்ல. அவன் நேற்றே தயாராக இருந்தான். இன்னும் நம்ம செம்மர பாண்டி உயிர் வாழ்கிற அவன் மகனால் பா கொஞ்சம் கலர் தான் மாறி இருப்பான். செம்மர பாண்டி பேரே வேற லெவலில் இருக்கல. நமக்கெல்லாம் ஒரு பையன் பிறந்தா அவன் பேர் தான் வைக்கணும், சூப்பர் பேர். ஆனால் அது நடக்காது. சரி வாங்க நம்ம பையனை தான் இருப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வரேன் அந்த வரேங்க. நான் வரேனா அவங்க அம்மா கூட. அது கத்தவே இல்லை, துளும்பு இல்லை, அவனுக்கு ஜாலியாக இருக்கு. எப்போடா நம்மளை கூப்பிடுவாங்கன்னு கிந்தியான். அப்படி இருக்கா ஒரு துரி கத்தலை, ஒரு ஆளுக்கு முன்னாடி ஓடுறான். ஆனால் அந்த பேருக்கா பாரு, இன்னைக்கு அலைய விட்டான். வர்ற மந்த வரைக்கும் வந்து திருப்பி வீட்டுக்கு போகிற தூக்கி தூக்கி நானும் அம்மா வளைஞ்சேன். இவன் எங்கே இருக்கேன் அந்த அவன் அவன் அதை விட அந்த அவரே அப்புறம் முன்னாடி இன்னைக்கு கரை பக்கம் போகலான்னு பார்த்தேன். சரி இவங்களை சின்ன பையனை வச்சுக்கிட்டு ஒன்றும் மேலே ஏற முடியாது, ஒருத்தன் கற்று இங்கிட்டு போகும் அங்கிட்டு போகும். அதனால் நீ கரை பக்கம் போகலை, இங்கிட்டே கம்மா பக்கமே உள்ளே இறக்கிட்டேன். இன்றைக்கி யார் சாக்கிங்கா கூட்டிக்கிட்டு போட போகிறான்னு தெரில. நேற்று பைபிள் லீசா அவள் என்னாச்சுன்னு கேட்டிங்களா, வேறு வழியில் நம்ம சிலுக்கோட தான் சேர்த்து விட்ருக்கோம். சிலுக்குக்கிட்ட எங்கிட்ட கொஞ்சம் பால் இருக்குது, சமாளிக்கிறோம். என்ன செய்ய போகிறான்னு தெரியல. அவன் நைட்டு பத்து மணிக்கு ஆத்துறப்பில் நான் வந்து என் பிள்ளைய கொடுன்னு. ஆனால் கொடுத்து என்ன செய்ய, பையில பாலே இல்லைங்க, பையன் இறக்கலை, என்ன செய்ய. அதனால் அவ கூட சேர்த்துருக்கோம். அது போக நம்ம சுப்புத்தாய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அவளுக்கு அப்படியே காதை தொட்டு அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு அஞ்சு மணிக்குள்ளே சரியாயிருச்சு. கிளம்பிட்டாங்க பேசுகிற கேப்பில். இப்படி திரும்ப அப்படியே வடக்க நேரம் திரும்புங்க, ரெண்டு கோடியை கடியை கடிச்சிட்டு அப்படியே போவோம். விட்டா வயக்காடுத்தே ஏறுவாங்க, ஈரத்துக்குள்ளே கொண்டு போக முடியாது சின்ன பையங்களை வச்சுக்கிட்டு. இன்னைக்கு இந்த இருக்கா ஒரு லீசா. லீசா எங்கடி உன் பிள்ளை எங்கடி? லீசா கத்துவா வாயில். லீசாட்டா கத்துறா வீட்டில். லீசா உன் பிள்ளை எங்கே? அவர் ஹத்தே ரொம்ப மேய்ச்சல் தான் ரொம்ப முக்கியம், மேயிறதா இரு எப்போ பார்த்தாலும். இன்னைக்கு கச்சா தாங்க வகையில் இறங்குன மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி நடக்க மாட்டாப்புல கடைசியில் வந்தா கச்சாவை பார்ப்போம். இந்த அவராவர் சுப்புத்தாய் எப்படி இருந்தா நேற்று தடி ஆத்தா, இது என்னது ஈயா மாட்டியா காது பார்த்துக்க அப்படி நைஸாக மறிச்சா அத்தத்தண்டி தடிமனாக இருந்துச்சு. லைட்டாக காதை கரிச்சு விட்டான். கிழிச்சு விட்டது கூட கண்டுபிடிக்க முடியாது, அப்படியே லைட்டாக கிழிச்சு விட்டான். அப்படியே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வகுறு வத்தி பாரு எப்படி சப்புன்னு ஊற்றி போச்சுருங்க. அப்படியா நடைய கட்டு நடைய கட்டு எங்கடா நரிமான காணா ஏ போதா எங்கே அவனை காண அங்கே போயிட்டானா? அதுக்குள்ளே ஓடி போச்சு. அவளை முன்னாடி பயவில்லை, கத்தவே இல்லை. அங்கே ஒருத்தி கத்திக்கிருக்கா. நேற்று குட்டி போட்ட பாரு லீசா, ஏன் போய் குட்டி போட்ட இடத்துல அந்த அங்கண்ணா என் பிள்ளைய காணா எவனோ தூக்கிட்டு போயிட்டாங்க இருக்கா, அங்கன போய் ஏற்றிக்கிருக்கா. அவளை எனத்த செய்ய அங்கிட்டு சுற்றி வரட்டும் பயவில்லை. இந்த இருக்கான் பாரு நம்ம சம்மர பாண்டி மகனே. இல்லடா போட்டத்தை பாரு, நீ கத்திக்கிட்டே இரு. அவன் எப்படி கத்தாம அவன் பாடு மாரி அவங்க அம்மா தெரியும், நீ உங்கள் அம்மாவும் பிடிக்க மாட்டேன்ற நடுக்காட்டில் நின்றுக்கிட்டு கத்திக்கிருக்க. அவன் எப்படி கூடவே போய் ஏதோ ஒத்த இலையை கடிக்கிறாங்க. கிட்ட பிடி வீடி அடிக்க முடியல அவனால. ஒரு வழியாக மடக்கி நிப்பாட்டிருக்கேன். தெனா விட்டு படுத்திருக்கா. எங்கே வேரிஸ் கச்சாவை காணாங்க, எங்கிட்ட இருக்கான்னு தெரில. எங்கிட்ட இருக்கா உன் மக? தெனா விட்டு எங்கிட்ட வந்துட்டாளா? அங்கிட்டு இருந்து எங்கிட்ட வந்தா தண்ணி குடந்தாங்க வருது. இப்போ கத்துற பார்த்து மகன் கருப்புசாமி பக்கத்தில் வந்து நிற்கிறான் பாரு. தண்ணி குடந்தா மொதல் வருது. சரி சரி பாடு, வேறு எங்கேயும் போக விட மாட்டேன், நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஸ்கைப்பால் மட்டும் ஓடி போச்சு, வேறு ஆட்டு கூட அங்கே போயிடுச்சு. ஸ்கைப்பால் மகனை கூட்டிக்கிட்டு ஓடி போச்சுங்க. அவன் எப்படி ஆள் சார், நான் அதை திருத்த முடியுமா? இங்கிட்டு வா கச்சா, முள்ளுக்குள்ளே போகாத, வெட்ட வலிக்கு வா, வெயில் அடிக்காமல் தானே இருக்கு. என்னாச்சு, தண்ணி கூட வந்து குட்டி வெளியே வருதா? குட்டி வெளியே வர ஆரம்பிச்சிச்சு.
ம் படு, குட்டி வெளியே வருது. நீ எந்திரிச்சா தான் உனக்கு வலிக்கும், நீ எந்திரிக்காமல் படு. அழகாக குட்டியை பிடிச்சதெல்லாம் கரெக்டாக படுத்திருக்கா. எனக்கு தெரிஞ்சு தான் தாயார் மாதிரி கரெக்டாக பிஹேவ் பண்ணுறா. இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக அழகாக வலிக்காமல் வெளியே குட்டியை பிடிச்சது. குட்டி தாங்க வருது, குட்டி தான் வருது. அவளும் முடிஞ்ச அளவுக்கு தள்ளி பார்க்குறா, முடியல பய உள்ள, ரொம்ப சிரமப்படுறா பய உள்ள. இந்த வந்துருச்சு நெருக்கி, கால் தாங்க வருது, குட்டி கால் தான் நெருக்கி வருது. அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. குட்டி வந்துருச்சு வந்துருச்சு. என்ன பிடிச்சி இழுத்துடலாம்னு நினைக்கிறேன். கச்சா ஆ அப்படி கத்து, நல்லா கத்து, இப்படி வெறிப்பா இருக்கணேன். கத்து நல்லா இருக்க, கையை காலை உருவி விட்டாச்சு. இந்த வர்றேன், திருப்பி விட்றேன். இந்த பக்கமும் கொஞ்சம் அவ்வளோதான். அக்கி நெருக்கி எடுத்துட்டு தொப்புள் கொடியெல்லாம் கரெக்டாக வந்துருக்கா என்னன்னு நானும் பார்க்கலங்க. ஆ என்ன கட் சரியாக கரெக்டாக ஒரு எத்த தண்ணி தொப்புள் கொடி வருங்க. அப்படியே டக்குன்னு இழுக்கவும் வந்துருச்சு. கொஞ்சம் கட் பண்ணி ஒன்று இங்கே வரைக்கும் கிட்ட ஒரு கத்தியை எடுத்து அறுத்துடணும். அவ்வளோதானே, காலை உருவி வச்சு இரு வர்றேன். இங்கிட்டு வேற மற்ற முள்ளுக்குள்ளே இருக்க, இரு வர்றேன். இங்கிட்டு வா வச்சா, இப்படி கொண்டு வா. ம் அடுத்து இந்த எப்படி போடுறேன் இப்படி போடுறேன் என்னன்னு தெரில. ஒரு குட்டி போட்டிருக்கா, நான் பெரிய குட்டியத்தையும் போட்டிருக்கா. வயிறில் இன்னொரு குட்டி இருக்கா என்னன்னு ஒன்றும் தெரிலங்க. தொட்டு பார்த்தா தான் தெரியும். இப்படி பார்த்தா இன்னொரு குட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. பாப்பா இப்படி பாப்பா எனக்கு தெரிஞ்சு இன்னொரு குட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். காலை நான் பெரிய குவாலிட்டியாக காலத்தையும் போட்டிருக்கா. தாலி எதுவுமே இல்லை, தாலி இல்லாமல் பிறந்திருக்கா. அதிசயமாக இருக்குது. பெரிய பொட்டு வச்சுருக்க. ஆ பரவாயில்ல. ஏய் அத்தை இன்னொரு குட்டி வருதுங்க, இந்த வருதுங்க. தாலி அத்தா இந்த குட்டியை மரத்தை வச்சா தான் அந்த குட்டியை படுக்க போகிற. ஏய் இன்னொரு குட்டி வந்துருக்கு, நீ இதை நக்கிறதுனா எங்கே போகுது? மரத்தை நீ கொஞ்சம் படு, இன்னும் கொஞ்சம் படு படு படு. குட்டியை போட்டு அமைக்கப்படாத நீ வாட்டுக்கே. ம் படு, குட்டியை எனக்கு தெரிஞ்சு கட்டி வருது வருது. நீ எதுவும் பண்ணாத. இந்த வந்துருச்சு நெருக்கி. அவ்வளோதான், பிடிச்சி இழுத்துலாம். தலை வரப்போகுது. தனியாக வந்துச்சு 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 மிட்ட ஒரு வழியாக பிடிச்சி இழுத்தாச்சு. ரொம்ப நேரம் வழியாக நின்றுருந்துச்சு. ஆ ஆ இரு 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 இதா உங்கள் அம்மா அக்கியெல்லாம் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிருவோம். உனக்கும் கையை காலை உருவி விட்டுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் அக்கியெல்லாம் எடுக்கட்டும். அந்த வெயிலுக்கு அதுக்கு இதாக இருக்கட்டும். தினமும் அக்கி அங்கனே உள்ளேயே எந்த இது உடஞ்சிருக்கும் போல், அதான் ஒரு மாதிரியா இருக்குது. நம்ம கச்சா பாய் உள்ள ரெண்டு குட்டியாக போட்டிருக்கா, அதிசயமாக இருக்கு. நான் தான் என்னடா ஒரு குட்டி இருந்துச்சு உங்களுக்கு கத்துது வருங்க. என்ன அம்மா எங்க, எங்கள் அம்மா அங்கே பாருங்க, இங்க பாரு, எங்கள் அம்மா எங்கள் அம்மா அங்கே தெரியுங்க. அவங்க அம்மா தான் இருக்கு. வேறு என்ன குட்டி போட்டிருக்கா நானும் பார்க்கல. ஏன் வர்றேன். இது என்ன குட்டியே? இதான் மொதல் பிறந்த குட்டி, பொட்டை குட்டி போட்டிருக்கா. இந்த குட்டி என்ன பொட்டை? ஆகா பொட்டை குட்டியாக போட்டிருக்க. கடா குட்டி போட்டால் குத்து விடுவாங்க, மோசமானவங்க. பொட்டை குட்டியாக போடணும் பார்த்தியா? என்ன கச்சா மறுபடியும் கொட்டாய் விட்டுக்கிருக்க? ஆ என்ன செய்ய போகிறா? எந்திரி, வேறு இடம் மாற்றுவோம், வெயில் அடிக்குது போதும். இந்த பிள்ளைய கொஞ்சம் அந்த பிள்ளைய கொஞ்சம் மாட்டா பார்த்தியா? நல்லா வேறு மாத்தாண்டா இருக்கீங்க. மூத்த பிள்ளைய மட்டும் இல்லாத நல்லா கொஞ்சங்கடா. கடைசியில் பிறந்து ஒருத்தன் கூட கொஞ்சம் மாட்டேன்றாங்க. ஆ நல்லா கொஞ்சம் அத்தனை அத்தனை எந்திரிச்சு வண்டி. ரெண்டாவது பிறந்தா எனக்கு வெடிப்பாக இருக்குங்கப்பா. தலைவல பிறந்ததால வாழை போனோம்னு நிரூபிச்சிட்டேன். அது எப்படி எந்திரிச்சுக்கிருக்கு? ஆ ஆ இந்தோப்படா எப்படி கால் மட்டும் சரியாச்சு பார்த்து. இதே எனக்கு தெரிஞ்சு வெடிப்பு. ம் உனக்கு அந்த இது இல்லை, வண்டி செல்ஃப் எடுக்கல உனக்கு. இதுக்கு எப்படி இருக்கு? நீ வந்துட்டியா? ஓன் தொல்லை தாங்க முடியல. எத்தனை பேர் வரைக்கும்? இல்லை உங்கள் நீங்கள் தான் பிள்ளை பார்த்தீங்களா? குட்டி சத்தம் கேட்டு பாரு, முட்டு முட்டுனா தான் தள்ளி போவா. எத்தனை பேர் வரீங்க நீங்கள்? ஆ ஓம் பிள்ளையா நீ பெத்தா என்னம்மா நீலாம் மோந்து பார்க்குற? ஆத்தே அது உங்ககிட்ட தான் வருது. என்ன இருக்கிறத சிலுக்கிட்டே போனேன் என்ன? ஆ இந்த இருக்கா வரு மாமா, இங்கிட்டு திரும்பு கச்சா. உன் பிள்ளைய ரெண்டு பிள்ளைய எடுத்து போகிறா, மோசமானவன். இப்போ ஓடு. எதுக்கு நீ வாடா, நீ பால் குடிக்கலாட்டி கூட நீ தாண்டி எனக்கு தெரிஞ்சு கச்சா மக்கா வெடிப்பாக இருக்க கடைசியில் பிறந்தவ. இங்கிட்டு திரும்ப காமா தன்னால் இப்போ பாலை பறக்க ரெண்டு பேரும் தாளை குடிங்க போங்க. வாடா செம்பரப்பாண்டி மகனே, இங்கடா வர. ஒரு நிமிஷம் ஒன்று பாடுறா, உன் முகத்தை ஒரு நாள் மக்கள்கிட்ட காட்டணும் வைக்கிறேன். செம்பரப்பாண்டி மகன் யாருன்னு ஏ தாத்தா விழுத்துறா விழுத்துறா வாடா, இவனை பிடிக்க முடியாதுங்க. அத்தே துள்ளுறாங்க எப்படி ஆளு போ. அத்தே பிள்ளை தங்கமா வச்சுக்க, நீ ஓடு சிலுக்கை, நீ வேற அப்புறம் பாலை குடிக்க விடாம வைக்கிறாத சும்மாவே. அப்புறம் கச்சா கொடுக்க மாட்டா. கச்சா பெரிய விவரமானவ, சூதுவாது வச்சவ. பாலை காம கண்ணை திறக்கணும் வர வந்துட்டேன் மாதிரி கரெக்டாக தேடி பிடிச்சி வந்துட்டா பார்த்தியா? அத்தாடி அத்தா நீ கரெக்டாக வந்துட்டா அவர். நான் போயிட்டேன், நீ வான்றா அவர் அக்காவை. ஓ உன் தங்கச்சி போயிட்டா. கரெக்டாக ஆளுக்கு ஒரு காம்பு குடிங்க, அப்போ தான் கரெக்டாக குடிக்கணும். இல்லாட்டி ஒரு காம்பு ஏறிக்கிறோம், ரொம்ப சிரமப்பாகும், பால் கட்டி சேர்ந்துக்கிறோம். இந்த டயத்தில் ஒன்றா குடிக்கணுங்க, அப்போ தான் இங்கே ஆடு நல்லா இருக்கும். ஒன்று ஒன்றா முந்தி குடிக்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம கச்சா விவரமானவ கெட்டா குட்டி போட்டால் விற்று போகிறாங்க மோசமானங்கிட்டு. பொட்டை பிள்ளைய பற்று வைப்போம், என்ன செய்வாங்க பார்ப்போம். ரெண்டுமே பொட்டை பிள்ளைய பற்றி. ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சு கச்சா கருப்புட்டிட்டே வாரிசு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பொம்பளை பிள்ளை வாரிசு வரும். தெனாவட்டு கூட வாரிசு இருக்குது, கருத்தவனம் அண்டு கச்சா இருக்குது, திரிசா இருக்குது. ஆனால் இவளுக்கு அந்த அளவுக்கு வாரிசு இல்லை. பின்னாடி மோனிகா ஒன்று இருக்கா தெனாவட்டுக்கு, அதை மறந்துட்டே. எலி இருக்கா தெனாவட்டுக்கு இருக்குது. இவளுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு பெண் வாரிசு வேணும். இதோ எந்திரிச்சு வண்டி எந்திரிச்சுட்டு ரெண்டு கட்டை தான் குடிக்குதான்னு பார்ப்போம். நான் எதுவுமே செய்யலை, அதான் தேடி பிடிக்குது. இதாங்க கரெக்டான நாள். அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு தொட போகுது. அத்தை எங்கே ஒருத்தி வந்துட்டா, நேற்று குட்டி போட்டவா. ஆத்தாடி ஆத்தா, இப்போ குட்டியை பார்த்தீங்கன்னா உன் குட்டியா எங்கிட்டு குட்டி போட்டா நீ? ஆ இந்தா அந்த மரத்துக்கு குட்டி போட்டு இப்போ போயிட்டு வர்றா. குட்டி சத்தம் கேட்டோன்னே பறத்துக்கு வந்துட்டா. இந்த வச்சுக்கிறியாடி, இதில் ஒரு பிள்ளைய வச்சுக்கிறியா? ஆ இவன் யா என்னென்ன பண்ணுற நீலாம்? ஆ லீசா, ஆமாம் இப்போ கற்று கத்தி என்ன செய்ய. அதெல்லாம் பாரு எப்படி கச்சா பாரு, குட்டி போட்டு அப்படி கரெக்டாக வளர்க்குறா. தலையத்தில் இப்படி தான் இருந்தா கச்சா, அப்படியே இதே மாதிரி இருந்தா. ஆனால் ரெண்டாவது வித்துல புரிஞ்சுக்கிட்டா. அவள் ரெண்டாவது வித்துல பாருங்க பிள்ளை அப்படி தங்கமாக வளர்ப்பா. ரெண்டாவது வித்து வரைக்கும் நீங்கள் வரும் வெயிட் பண்ணணும். ஏ முடியாத, சரி பார்த்துக்க, நீங்கள் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க, நாய் வந்துடாம அந்த கரெக்டாக அந்த ரத்த வாடைக்கு வரும். நான் போய் அவங்க எங்கெங்கேயோ போயிடுச்சு, பத்திக்கு வரணும். நான் செத்தேன். பாலிசா போயிட்டு வருவான், இல்லை பத்திக்கு வருவான். இந்த ஆடு இந்த நேரத்தில் பழி வாங்கும்போது வாத்தியாரா பழி வாங்கினா தான் இதாண்டா சரியான டைம் பழி வாங்குவாங்க. எங்கெங்கே இருக்குன்னு ஒன்றும் தெரில. நண்டு அங்கே இருக்கா? நண்டு இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நடந்தா பத்திக்கு வந்துட்டேன். நேற்று லீவில் இருந்தா மற்ற எல்லாம் அங்கிட்டு தான் இருக்குது. நீசா நீயும் கருவாச்சியும் அப்படியே வடக்கு எங்கே கொண்டு போகிறீங்க? அப்படியே விட்டால் போய்க்கிட்டே இருப்பீங்க போல். நின்று மடங்கி நில்லுங்க. நான் போய் அந்த அந்த மரத்தில் விட்டு வந்துருக்கீங்க. ஆடை நாய் வந்துடும். இந்த குட்டியை குடிச்சிருக்கு. இந்த மாதிரி படுத்து கிடந்தா எந்திரிச்சிட்டியா? இந்த குட்டி மொதல் படத்தை குட்டி குடிச்சிக்கிருக்கு. ரெண்டு காம்பில் அடிச்சுக்கிருக்கேன் நீ. ஆ அவளுக்கு இல்லாமல் நீ என்ன அங்கிட்டு வைக்கிறியா? குடிச்சியா குடிக்கலையா? நீ நான் ரெண்டு காம்பில் அடிச்சுக்கிருக்க. நீ இங்கிட்டு வந்து நீ ஒரு பக்கம் அடி, நீ எங்கிட்டு போ. ஆ பாலை குடியே. இவ அக்கி அக்கியே குடிச்சாலும் தான் தெரியல. தலையில் பிடிச்சி ரெண்டு பிறக்கும்போது பண்ணேன், அந்த குலுக்குனேன். பிறக்கும்போது குலுக்கணும், குலுக்குனா அந்த அக்கி அக்கி குடிச்சா வெளியேறும். ம் பாலை குடிக்க கச்சா நீ நகராத. அது எப்படி அந்த காம்பை குடிச்சு பழகிச்சு. ரெண்டாவது இருந்தது இது முதல்ல இதையும் குடிக்க விட்டாச்சு. இந்தா நீ குடிச்சிரு, நான் அவ்வளோதான் ஒரு தூக்கம் தூங்குங்க நல்லா. அந்த ரெண்டாவது பிறந்த குட்டி கொஞ்சம் லேட்டாக நின்றுக்கிட்டே இருந்துச்சுல, அக்கியை குடிச்சிருக்கும் போல். அப்போ தான் பிறந்தோடனே பார்த்தேன். சரி அது கரெக்டு கரெக்டுன்னு இருந்துச்சு. சரி அக்கியை குடிச்சுன்னு தலையில பிடிச்சி அப்படி ரெண்டு தடவை அப்படியே லைட்டாக குலுக்குனேன். அதை கரெக்டாக பார்த்து குலுக்கணும். அது குலுக்குனா அந்த கொஞ்சம் அக்கி ஆனதை கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துருன்னு சொல்லுவாங்க. அப்படி குலுக்கும்போது நான் சில குட்டிகள் அக்கி இல்லாமல் இருந்திருக்கு. இதுக்கு அப்படித்தான் குலுக்குனேன் ரெண்டாவது குட்டிக்கு. ஏன்னா அப்போ தான் பசி கொடுக்காம இருக்கும். பசி கொடுக்காம பால் குடிக்காமல் இருக்கும்போது தெரிஞ்ச ஒன்று, ஆகா சரி அக்கியை குடிச்சிருச்சுன்னு. அது செருமம் செரும்போது கண்டுபிடிச்சிடலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தான் டாக்டர் சொல்லி கொடுத்தா ஒரு நண்பர், அப்படி குலுக்குங்க, குலுக்குன்னு அவ்வளோ அக்கிக்கு குடிச்சிருந்தாலும் ரொம்ப நேரம் வயிற்றுக்குள்ளே இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குளிக்க விட்டிங்கன்னா அந்த அக்கி வெளியே வந்துருவாங்க. ஈசா நேற்றே குட்டி ஓடும்போது கூப்பிட்டே வம்பா, நீ ஏன்னா நீ யார் யார் குட்டி என்கிட்ட காமிக்கிறேன்ட்ட, இப்போ வந்துட்டு என் பிள்ளைய கூடுன்னு கத்திக்கிருக்க, நான் என்ன செய்ய? நைட்டு நல்லா தூங்கிருக்க, ஒரு பத்தரை போல் கத்துறாங்க. ஏத்தே எப்போ ஏட்டுறாங்க யாரை நோக்கிறப்ப நான் நினச்சேன் சரி ரைட்டு கத்த ஆரம்பிச்சு பிள்ளை நான் வந்துருச்சு. எங்கிட்ட ஒரு குட்டி கத்துற சத்த கேட்டு கத்துறா. நான் அப்புறம் விடிய விடிய கத்திக்கிட்டே இருந்தா. அப்புறம் விடிய காலையில் அந்த மற்ற குட்டி பால் பருக்கும் எத்தி போட்டுமாங்களே அப்பயும் கத்திக்கிருந்தா. என்ன செய்ய பையே இல்லை. இந்த பாருங்க கிட்ட பாருங்க, நீங்களே பாருங்க. அப்புறம்லா எங்கேயா உங்களுக்கு தெரியுதா? பையன் இறக்கல. நம்ம கரடி எப்படி இருந்தா அதே மாதிரி ஆகிவிட்டா. நல்லா நம்ம மோனிக்கா கலர் இருக்கு, மோனிக்கா மாதிரியே கலரில் விழுந்திருக்க பாரு, வகுற பாரு, நல்லா அக்கிய குடிச்சு விட்ட. ஏ ஆத்தே அது பசி குடிக்காமல் இருக்கா. அவள் விட்டு விளாசிக்கிட்டு இருக்க பத்தலண்டு ரெண்டு காம்பு நல்லா குடிச்சிச்சுங்க எங்கிட்ட. பரவாயில்ல, போதுமா? அவ்வளோதானே? ஒரு தடவை குடிச்சா அதோட போதுமா? ஆ சரி சரி. நடந்து வரா கச்சா, நடந்து கச்சா உன் பிள்ளை என் பிள்ளை நடந்து வர, உன் பிள்ளைய நான் கூட்டு போகிறேன். ஆ வரையா? வா அப்படியா, வா வா அப்படியா, அங்கிட்டு வா. உன் அம்மா அவள் அங்கிட்டு வரா. அவள் அந்த பிள்ளைய ரொம்ப கொஞ்சிக்க, மூத்த பிள்ளைய கொஞ்சிரா. நீ வா, உனக்கு கொஞ்சம் கிள மாட்டேன்ற. அவர் அங்கேயே நடிக்கிட்டு அவர். ஆ அத்தே வர்றாப்பா, பிள்ளைய கடத்தி போகிறாங்கிட்டு. அத்தாடி அத்தா. இதான் தளவில் வந்த வாழைப்பழம். அத்தே சவுண்டு மட்டும் போடுது. தளவில் இருக்கிறது எல்லாமே வாழைப்பழம் தாங்க. அது இருக்க வெடிப்பு இதுக்கு இல்லைங்க. நிப்பாட்டி ஏன் எல்லாம் பாலக்குடியெல்லாம் வந்துட்டாங்கப்பா. மற்ற பசங்க எல்லாம் இந்தா வராங்க. ஒருத்தனா திருப்பி திருப்பி விட்டேன். ஒரு வழியாக பிடிச்சாச்சு. இவர் தாங்க நம்ம செம்மர பாண்டி மகன். அத்தே அத்தை அத்தா இர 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 வரண்டா. உங்கள் அப்பா பெரிய ஆள்ரா. உங்கள் என்ன கேட்டால் உங்கள் அப்பா பெருவாள். இவங்க தாத்தா யார்? நம்ம கொம்பை கொம்பன் பேருங்க இவன். கொம்பன் பேரன் பயம் இல்லை. உங்கள் அப்பனை தான் நான் செம்மர பாண்டியை விற்க மாட்டேன், வேறு வழியில். வீட்டோட ஃபைனான்ஸ் வறுமை காரணமாக தான் அவனை விற்று விற்க மனசே இல்லை சார். உங்கள் அப்பா நான் விற்றுவிட்டேன்டா, அவனுக்கு மனம் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆனால் நல்லா அவனும் நல்லா சரியான ஆள். எங்கே இருக்க உங்கள் அம்மா? நிறைய குள்ள எங்கே இருக்கே? செம்மர பாண்டி மகனே, உங்கள் அப்பா மாதிரியே ஒரு பார்த்தா இவன் சுத்த செவலையாக வந்துட்டான் பயம் உள்ள. நான் உன் முகத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு சில பேர் கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப பாசமானவங்க, வித்தியாசமாக கத்துவாங்க. சரி மெய் ஓடு மெய் மெய் நல்லா மெய் என்கிட்ட கரையாக கடிக்கிற மெய் மெய் வாங்க. கச்சா குட்டி போட்டிருக்கா, எல்லாம் வந்து நல்லா விசாரிங்க. எப்படி குட்டி போட்டிருக்கான்னு வந்து பாருங்க. நேராக மேய்ச்சிக்கு இந்த அப்புறம் வந்தீங்க. தெனாவிட்டே கிட்ட வா. எலியம்மா உங்கள் அக்கா ரெண்டு குட்டி போட்டிருக்கு, என்ன நெத்து வேணுமா? எலியம்மா நெத்து கட்டு வருது. முதல்ல வரமாட்டேன். அப்படி பிள்ளை பத்து கரை குட்டி போட்டதுலேருந்து பழகி போச்சு. சுப்புத்தாயே காது எப்படி இருக்க? இன்னும் அந்த அளவுக்கு அறுத்ததே தெரியாத எங்கிட்ட. பரவாயில்ல. தெனாவிட்டே உனக்கு ரெண்டு பேச்சு பிறந்திருக்கு. இவன் நினைப்பா வேலை ஏற்றவைங்க, வேறு வேலை இல்லை எனக்கு. டேய் வாடா. யாரு நம்ம கிரேசி? ஏன் கிறுக்கு கிரேசி மகனே வந்து நல்லா பேசாமல் படுங்கண்ணா கொஞ்சம் நல்லா.
அத்தே இப்போ வேறு வந்துட்டாங்க. இப்போ வேறு பிள்ளைய கொடு கத்துறா. வந்துட்டா அவர் அங்கே ஒருத்தி நேற்று குட்டி போட்டு அங்கே ரெண்டு கத்துறா. குட்டி சத்தம் கேட்டுருச்சா? சார் இந்த குட்டியை வச்சுக்கிறியாடி? இந்தாடி இந்த நேற்று அந்த பொட்டை புள்ள வேண்டாம், இந்த பொட்டை புள்ள வச்சுக்கிறியே? ஆ பாரு, அது கூட பார்க்குறான பாருங்க. சும்மா வெறுங்கத்தா கத்திக்கிட்டு போயிட்டா பத்தியா? ம் நீ வெறுங்கத்து கத்து, இவ்வளோ அப்படித்தான் கத்துறா. பாரு கருப்பட்டியை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் முட்டுறா. கருப்பட்டி மோந்து பார்க்குற நம்ம ஏதோ குட்டி போட்டுருக்கண்டு கருப்பட்டி வேணாம் முட்டை இப்போ முட்டை போட்டால் ரெண்டு நாள் கழிச்சு முட்ட ஆரம்பிச்சிருவா. கிட்ட வந்தாலும் முட்டிடுவா. வீட்டிலேருந்து அம்மா வர சொல்லியிருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் இதில் வெயில் ஏறி இருக்குது, வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளும் சாப்பிட்ணும். லஞ்சை முடிச்சுட்டு நேராக கரையில் போய் ஏற்றி விடணுங்க. அப்போ தான் பசிக்கு இங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. கரையில் ஏற்றி ரெண்டு கொடியை கடிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் இறக்கணும். ஏன்னா இவங்களை கட்டுப்படுத்த முடியாது. போகிறாங்க ஒரு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுறாங்க. நீங்கள் வீட்டுக்கு போக நேரம் வந்துருச்சு. நல்லா தூக்கத்தை பாரு. அத்தே தூக்கம் சொக்குதா வயவல்லைக்கே. இப்போ என்னடாண்டா என்கிட்ட ஒருத்தி. அத்தே தூக்கத்தை பாரு, நல்லா விட்டத்தை பொழந்த போட்டு மாட்டீங்க. எப்படி ஒருத்தி இவன் நல்லா தூங்கு தூங்கு கிளம்புமா நீங்கள் போங்க. நல்லா பால் குடிச்சிட்டு தூக்கம் வந்துருச்சு. நல்லா மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க. தூக்கத்தை ஒரு கண்ணை திறந்துக்கிட்டே தூங்குற. ஆ எங்கிட்ட போயிடுவாங்கடா. மற்ற பசங்க எல்லாம் தான் இருக்காங்க. அப்படியே போய் கரையில் ஏற்ற வேண்டியதாங்க. இவ பின்னாடி தான் வர போகிறா. இவன் இந்த வேறு மேய மாட்டா. நான் இப்பெல்லாம் மேலே வத்தேன் பாலை பறிக்கண்டு. சரி போ, எங்கிட்டாவது பார்த்து வந்தால் வரட்டும், மேய்ஞ்சா மேயட்டும். அதாவது செம்பர பாண்டி மானே அடையாளம் தெரியுதா? ஏ அத்தே அடையாளம் அதெல்லாம் தெரியுது. ஆ வாங்க போம்மா, கரைக்கு போய் மேய்வான். வாங்க போம்மா தெனாவட்டே. சரி நண்பர்களே, இனிமேல் தான் நமக்கு முக்கியமான வேலை இருக்குது. கச்சா வீட்டு பாதி தூரம் போட முடியான்ட்டா. பசி என்ன பசியில் இருக்குது, கொஞ்சம் மேய்ஞ்சா நல்லா இருக்கும். நைட்டு பால் கீழே போகும். ஏன்னா இங்கேயே நல்லா சீம்பாலை குடிச்சு பிடிச்சி அந்த குட்டியை. அதனால் இந்த வீடியோ இதோட வந்து பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம பசங்க எல்லாரும் டைம் ஜஸ்ட்டு ஒன்றை மட்டும் காணும். பையன் இந்த மூலி பையன் உள்ள அவளை சேர்த்து இழுத்து போகணும். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டி வீடியோ சப்ஸ்கிரைப் போட்டு ஆக்கி தர விட்டுங்க. இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களே சந்திக்குவா. அடுத்த ஆடு வீடியோ குட்டி போட வீடியோ எதுன்னு எனக்கே தெரில. சரி ரைட், எங்கிட்ட நல்லபடியாக குட்டி நம்ம கச்சா குட்டி போட்டுட்டா அதுவே மிகப்பெரிய நமக்கு நல்லது. அப்படியே போய் கரையில் ஏற்ற போகிறங்க. அப்போ தான் போய் பசியை மாற்ற முடியும். ரைட், டாட்டா பாய் பாய். பாரு எல்லாம் கீழே மேலே பார்த்துக்கிட்டாங்க.